கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள ஒரு பகுதியை சேர்ந்தவர்தான் மோகன், வயது நாற்பத்தி ரெண்டு. இவர் ஒரு கார் டிரைவர். இவருக்கு மனைவியும் எட்டு வயதில் ஒரு மகனும் உள்ளனர். மோகனுக்கு தக்கலை அருகே உள்ள முடக்குளம் பகுதியை சேர்ந்த கணவனை இழந்த ஒரு விதவை பெண்ணுடன் நட்பு ஏற்பட்டு அது திருமணத்தை மீறிய உறவாக மாறியுள்ளது. அடிக்கடி தோழியின் வீட்டுக்கு சென்று உல்லாசமாக இருப்பது, இரவு முழுவதும் அங்கேயே தங்கிவிட்டு காலையில் மீண்டும் வீடு திரும்புவதை வழக்கமாக கொண்டிருந்திருக்கிறார் மோகன். திருமணம் மீறிய உறவு காரணமாக தோழி வீட்டில் இரவு தங்குவது மோகனுக்கு அவரது மனைவிக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்தது. மோகனின் உறவினர்களும் அவரை பலமுறை கண்டித்தும் அவர் கேட்கவில்லை என கூறப்படுகிறது. இது சம்பந்தமாக இரு தினங்களுக்கு முன்பும் இரவில் மோகனின் மனைவி அவரிடம் சண்டையிட்டும் உள்ளார். இதனால் கோபமான மோகன் வீட்டை விட்டு வெளியேறி தன்னுடைய காதலியான விதவை பெண் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். மோகனின் தோழி நேற்று முன்தினம் அதிகாலை மோகன் மனைவியின் உறவினருக்கு போன் செய்து, எனது வீட்டில் மோகன் உடல்நலக்குறைவு காரணமாக படுத்துள்ளார், உடனே வந்து அழைத்துச் செல்லுங்கள் என கூறியிருக்கிறார். மோகனின் உறவினர்கள் அங்கு சென்று பார்த்தபோது அவர் இறந்த நிலையில் மோகன் கிடந்துள்ளார். இதையடுத்து மோகனின் உடலை அவரது வீட்டிற்கு அவர்கள் கொண்டு சென்றுள்ளனர். அங்கு கணவனை பிணமாக பார்த்த மனைவி கதறி அழுதார். நேற்று இரவு நல்ல நிலையில் இருந்த கணவர் எப்படி இறந்தார் என சந்தேகமடைந்த மனைவி கணவனின் சாவில் மர்மம் இருப்பதாக தக்கலை போலீசிலும் புகார் செய்தார். இது குறித்து போலீசாரும் விசாரணை நடத்தி மோகனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது குறித்து போலீஸ் தரப்பில் கூறுகையில், மோகனின் பெண் தோழி ஏற்கனவே பிள்ளைகள் மற்றும் கணவனுடன் மோகன் வீட்டு அமைந்திருக்கும் பகுதியில்தான் பல ஆண்டுகளாக வசித்து வந்துள்ளார். அப்போதே அந்த பெண்ணுடன் மோகனுக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. சில வருடங்களுக்கு முன்பு கணவர் இறந்த பிறகு அந்த பெண் இரண்டு குழந்தைகளோடு முடக்குளம் பகுதியில் ஒரு வீட்டை வாடகை எடுத்து அங்கு வசித்து வந்தார். அதன் பிறகும் அவரோடு மோகன் தொடர்பிலும் இருந்துள்ளார். அடிக்கடி அந்த பெண்ணின் வீட்டிற்கு சென்று உல்லாசமாக இருப்பது, அவருடனே இரவு தங்கி வருவது என்று இருந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் மோகன் அந்த பெண்ணின் வீட்டில் தங்கிய போது திடீரென இறந்து போக காரணம் என்னவென்று விசாரணை நடத்தி வருகிறோம் எனவும் கூறியுள்ளனர்.